பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி நாற்பத்தி ரெண்டு. பயணத்தால் முளைச்ச நாடுங்க. அமெரிக்கா கண்டம் வந்து ஐரோப்பியர்களால் நிரந்தரமாக ஆக்கிரமிக்கப்பட்டதுக்கு ஒரு பயணம் தான் முக்கியமாக இருந்தது. அந்த பயண கப்பலுக்கு மேஃப்ளவர் அப்படின்னு பேர். கொலம்பஸ்க்கு அப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடலில் அடிக்கடி எல்லாரும் கடக்கிறது வாடிக்கையாகி போச்சு. பதினாறாம் நூற்றாண்டில் அமெரிக்கா வரை போயிட்டு வர்றது ரொம்ப சகஜமாயிடுச்சு. பதினேழாம் நூற்றாண்டில் அது ரொம்ப ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு பிளைமூத்லேருந்து புதிய உலகில் நிரந்தரமாக ஒரு காலனியை ஏற்படுத்தணும்னுட்டு மேஃப்ளவர் அப்படின்ற ஒரு கப்பல் வந்து புறப்பட்டுச்சு. அப்போது கிறிஸ்துவ மதம் பல மாற்றங்களெல்லாம் எதிர்கொண்ட காலம் அது. ப்ராட்டஸ்டன்ட்கள் ரோம்லேருந்து பிரிஞ்சு புதிய கோட்பாடுகள்லாம் ஏற்படுத்தினாங்க. இங்கிலாந்தில் பியூரிட்டன்கள் கிறிஸ்துவ மதத்தை எளிமையாக்க வேணும்னு விரும்பினாங்க. இவங்க அவங்களோட ஊரில் தம்மீது வன்முறை கட்டவிழ்த்துப்பட விடுமோன்னு அஞ்சி ஹாலந்துக்கு போக நினச்சாங்க. அங்கு தங்களுக்கு வரவேற்பு நிறைய கிடைக்கும்னு அவங்க நினச்சாங்க. விருப்பம் போட தங்கள் கடவுளை வழிபட முடியும்னு நம்பினாங்க. ஆனால் மிக கடுமையான பயண முடிவில் அவங்க ஹாலந்துக்கு போனாங்க. அங்கேருந்து அறுபத்தி நாலு நாள் பயணம் செஞ்சு ஆள் அரவம் இல்லாத ஒரு இடத்த பார்த்தாங்க. அங்கே போய் கால் பதிச்சாங்க. பிளைமூ பாறை என இப்பகுதியை அழைச்சாங்க. இவங்க பயணித்த கப்பலை தவிர அவங்க தங்கறதுக்கு கூடாரம் கூட இல்லை. ஒரு பயணி மட்டுமே பயணத்தால் இறந்தார். ஐம்பத்தோரு பேர் அந்த நிலப்பகுதியின் குளிரில் பொறுக்க முடியாமல் இறந்து போயிட்டாங்க. குளிர்காலத்துக்கு அப்புறம் மக்காச்சோளம், பார்லி, பட்டாணி போன்ற பயிர்களை விளைவிச்சாங்க. பிறகு இவங்களை கொண்டு வந்து சேர்த்த மேஃப்ளவர் கப்பலுக்கு குட் பை சொன்னாங்க. ஒரு ஆண்டுக்குள்ள பக்கத்து இடங்கள்ல இருந்த செவ்விந்தியர்கள் பலர் பழக்கமானாங்க. அடுத்த ஆண்டு மேலும் சில கப்பல்கள் அங்கே வந்துச்சு. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாம் ஆண்டு பதினோரு கப்பல்களில் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடியேறிகள்லாம் வந்தாங்க. அப்பதான் அமெரிக்கால பெரிய அளவு தங்குற படலம் தொடங்குச்சு. பாஸ்டன் மிகப்பெரிய காலனியா உருவாச்சு. டாஸ்மானியா கண்டுபிடிக்கப்பட்ட பயணமும் ரொம்ப சிறப்பானது. வடகிழக்கு வடமேற்கு வழிகளின் மூலமாக பயணம் செய்யும் தடயங்களை கண்டுபிடிக்க முடியாமல் டச்சுக்காரர்களும் இங்கிலாந்தினரும் தோல்வியுற்றாலும் வாசனை பொருட்களோட வர்த்தகத்தில் நேரடியாக கலந்து கொள்ளும் முயற்சியை கைவிடலை. தூரக்கிழக்கு பகுதியோடு தொடர்பு கொள்ள நன்னம்பிக்கை முனையை சுற்றி போகிறது தான் இவங்களுக்கு சிறந்த மார்க்கம்னு இவங்க முடிவு செஞ்சாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாம் ஆண்டு இந்தோனேஷியாவில் டச்சுக்காரர்கள் ஆழமாக வேரூன்னாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அபெல் டாஸ்மன் தெற்கு பகுதியை போகவும் படாவியாலிருந்து ஹார்ன் முனைக்கு வேகமான பாதையை கண்டுபிடிக்கவும் பயணப்பட்டப்போ ஆஸ்திரேலியாவை தவற விட்டாலும் தென்கரையில் கண்டறிந்த நிலப்பகுதியை தன்னோட மேலதிகாரி பேரில் அழைச்சாங்க. ஆனால் காலம் இந்த பகுதியை கண்டுபிடித்த டாஸ்மன் பெயரில் டாஸ்மேனியா அப்படின்னு அழைச்சாங்க. ராபின்சன் குரூசோ சுவாரஸ்யமான நாவல். தனியொரு மனிதனா ஒரு தீவில் மாட்டிக்கிட்ட ஒரு மாலுமியோட சாகச கதை இது. ராபின்சன் குரூசோவுக்கு அடிப்படை ஒரு உண்மை நிகழ்ச்சி. வில்லியம் டாம்பியர் என்பவர் வர்த்தக கப்பற்படையில் பணிக்கு சேர்ந்தார். அப்புறம் கப்பற்படை அலுவலராக பணிபுரிஞ்சார். அப்புறம் மெக்சிகோவில் எஸ்டேட் மேலாளராக இருந்தார். பிறகு பணம் பண்ணுற ஆசையில் கடற்கொள்ளை குழுவில் இணைஞ்சார். கடற்கொள்ளையர்களோட திருட்டு, குடியிருப்புகளை கொள்ளையடித்தல், கப்பலை கைப்பற்றுதல் போன்ற சட்டவிரோத செயல்லாம் ஈடுபட்டார். இவர் தன்னோட நடவடிக்கைகளை பற்றி எழுதி வைத்த குறிப்புகளை இன்னைக்கு விலை மதிப்பற்றதாக கருதப்படுகிறது.
பிரிட்டிஷ் கடற்படை அதிகம் தெரியாத உலகோட பகுதிகளுக்கு பயணம் செய்யவும் அதை வரைபடம் தயாரிக்கவும் இவரை அவங்க உபயோகிச்சுக்கிட்டாங்க. அவரோட அணுகுமுறை அறிவியல் பூர்வமானதாக இருந்துச்சு. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆஸ்திரேலிய கடற்கரையை இவங்க அடைஞ்சாங்க. அப்போ அதற்கு பெயர் நியூசிலாந்து. தரிசா சுற்றி பசிபிக் பெருங்கடலில் நுழைஞ்சார். அவர்கிட்ட வந்த ஸ்காட் அலெக்சாண்டர் செல்ரிக் பிரிஞ்சு போயிட்டாரு. சில ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு பயணக்குழு தெற்கு கடற்பகுதியை நோக்கி பிரிஸ்டன்லேருந்து புறப்பட்டுச்சு. அதற்கு உட்ஸ்ரோகஸ் என்றவர் கமாண்டர். வழிகாட்டியா வில்லியம் டேம்பியர் இருந்தார். இவங்க ஜீவான் பெர்னாண்டஸ் தீவுக்கு போனப்ப அங்கே அலெக்சாண்டர் செல்கிரீத் இன்னும் உயிரோடு இருக்கிறத பார்த்தாங்க. அந்த வகையில் ஒரிஜினல் ராபின்சன் குரோசா அவர் தான் தன்னந்தனியாக கண்ணு கெட்டாத தொலைவில் இருந்த பசிபிக் தீவில் ஐந்து ஆண்டுகள் தாக்கு பிடித்தது உண்மையிலேயே பெரிய அதிசயம். அவர் தனக்கு கிடைத்த அனுபவங்களை குறிப்பெழுதி வச்சிருந்தார். இதை திரும்பி வந்ததும் புத்தகமாக வெளியிட்டார். அதை படித்த டேனியல் டெஃபோ தன் நாவலில் அதை பயன்படுத்திக்கிட்டார். உட்ஸ்ரோஜஸ் வழியில பட்டு ரத்தின கற்கள் ஆகியவற்றை கொள்ளையடித்து திரும்பினார். இவரோட பயணத்துக்கு பண உதவி செஞ்சவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. மிகப்பெரிய கண்டுபிடிக்கல் செய்தாலும் உலக வரலாற்றில் வில்லியம் டாம்பியர் இடம்பெற முடியாமல் போச்சு. காரணம் மிகவும் கொடூரமான அவரோட அணுகுமுறை தான். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் புதிய பாணி கப்பற்படையை நிறுவிச்சு. அட்மிரல் எட்வர்ட் வெர்னான் என்றவரும் ஜார்ஜ் அன்சன் என்பவரும் ரெண்டு படைப்பிரிவுகளாக அனுப்பப்பட்டாங்க. பனாமாவில் கொசுக்களால் பெரும்பாலான படைவீரர்கள் மலேரியாவில் பீடிக்கப்பட்டு இறந்தாங்க. வழியில் தென்பட்ட கப்பலில் இருந்த ஐம்பத்தி அஞ்சாயிரம் பவுண்டு வெள்ளியை கொள்ளையடித்துட்டு திரும்பினாங்க. இன்னைக்கு உலகில் எந்த பூங்காக்களை நுழைஞ்சாலும் வேலியோரம் விதவிதமான வண்ணங்களில் அழகழகாக ஜோடிக்கப்பட்டிருக்கிற காகித பூக்களை பார்க்கலாம். மனம் இல்லைனாலும் அதோட வாடா இயல்பு தோட்டத்துக்கு ஜரிகை வேலை நெய்யறத பார்க்கலாம். அந்த செடி ஐரோப்பாவுக்குள்ள நுழைஞ்சது ஒரு பயணத்தால தான். அதை கொண்டு வந்த பிரெஞ்சுக்காரர் பெயர் போகன்வில்லா. அந்த பெயரே அந்த கொடிக்கு சூட்டப்பட்டது. லூயி அண்ணன்டா போகன்வில்லா பாரிஸில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். இராணுவத்தில் சேர்ந்த இவர் தளபதி லூயி ஜோசப் டா மான்காம் என்றவருக்கு மெய்காப்பாளராக இருந்தார். இரண்டு ஆண்டுகள் கடற்படையில் இருந்த பிறகு இவர் தென் பசிபிக் பகுதியில் கண்டறியும் பயணத்திற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு புறப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திரும்பினார். அதுதான் பிரான்ஸோட முதல் கண்டறியிற பயணம். பசிபிக் பகுதியோட உயிரின வளத்தை கண்டறிய விஞ்ஞானிகளோட மேற்கொள்ளப்பட்ட முதல் பயணம்ன்ற பெருமையும் இதற்கு உண்டு. போகன்வில்லா தன்னோட பிலிப் காமர்கன்ற இயற்கை விஞ்ஞானியும் இன்னொரு வானவியல் விஞ்ஞானியையும் டிராப்ஸ்மேனையும் அழைத்திட்டு போனார். இவங்க வெற்றிகரமாக அட்லாண்டிக்கை கடந்தாங்க. பிறகு சில நாட்டின் கரையை கடந்து பசிபிக் பகுதியை அடைஞ்சாங்க. தஹிதி தீவை அடைஞ்சு அங்கிருந்த வாசிகளை இசை, பட்டாசு போன்றவற்றால் மகிழ்விச்சாங்க. பதிலுக்கு தீவுவாசிகளும் தங்கள் நாட்டுப்புற கலைகளை செஞ்சு காண்பிச்சாங்க. பிலிஃபட் கமர்கனோட அவரோட உதவியாளர் ஜீன் ஃபேரட் என்ற பெண்மணியும் போயிருந்தாங்க. பயணம் செய்த முதல் பெண்மணி என்ற பெருமை உலகளவில் இந்த பெண்ணுக்கு சென்று சேரும். இவர் தஹிதி தீவு வரும் வரை இளைஞனாவே காட்டிக்கிட்டு பயணம் செஞ்சார். ஆனால் அந்த தீவில் அவரோட உண்மையான பாலினம் தெரிஞ்சுது. அதற்கு பிறகு பிரான்ஸ் நாட்டினர் அவரை மிகவும் கௌரவமாக நடத்தினாங்க.
போகன்வில்லாவின் பெயரில் சாலமன் தீவில் பெருங்கூட்ட பகுதி பெயரிடப்பட்டது. இவரோட வாழ்க்கையை அந்த சாகச பயணமும் அர்த்தமுள்ளதாக்கியது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.